கரூரில் நடந்த விபத்தை நினைத்து இதுவரைக்கும் எனக்கு மனசு பதறிக்கொண்டிருக்கிறது. குழந்தைகள் அன்றாடம் நான் சந்தித்து மகிழும் தெய்வங்கள். இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களை குழந்தைங்களை கூட்டிட்டு போறத பொதுமக்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அந்த குடும்பங்கள் தவிக்கும் அந்த துன்பத்திற்கு யாராலையும் ஈடு கொடுக்கவும் முடியாது, பதில் சொல்லவும் முடியாது. ஒரு ஒரு குடும்பத்துல அது தந்தையாவோ பிரதராவோ சிஸ்டராகவோ யாராக இருந்தாலும் அவங்கள நம்மளால ரீப்ளேஸ் பண்ணவோ அவங்கள கொடுக்கறது நம்ம சக்திக்குள்ளே இல்லை. என் மனசு அந்த நாம் தொலைத்தோமே குழந்தைகள் அவர்களிடம் இருக்கிறது. அவர்கள் என்ன தப்பு செஞ்சாங்க, அவங்களுக்கு இதை பத்தி என்ன தெரியும், இந்த நிகழ்ச்சி பத்தி என்ன தெரியும், என்ன நடக்க போறதுன்னு என்ன தெரியும்? அவங்க கூப்பிட்டுட்டு போன அந்த சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட அங்க வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம மனசு எவ்வளவு பதறுகிறது. அந்த குழந்தைகளுக்காகவும் உயிர் நீத்த அத்தனை பேருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்கள். உயிர் நீத்தவரை நினைத்து நினைத்து நம் மனம் தவிக்கத்தான் முடியும். இனி இப்படி நடக்காமல் பார்த்து கொள்வது நம் கடமை. வணக்கம்.